மக்களவை தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து தேர்தல் விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன. இதனையடுத்து பல்வேறு பகுதிகளில் தொடர் தேர்தல் பணிகளில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்ததன் தொடர்ச்சியாக விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த தமிழ்நாடு அரசின் சாதனை விளக்க புகைப்படங்கள் அகற்றப்பட்டன. மேலும் பேருந்து நிலைய பகுதியில் வைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் பேனர்கள் மற்றும் கட்சிக் கொடிகளும் அகற்றப்பட்டன. தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் மும்முரம் அடைந்துள்ள நிலையில் கரூர் மாநகராட்சி பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளில் போஸ்டர்களை அகற்றும் பணிகள் நடைபெற்றன. தடுப்புச் சுவர்கள் மற்றும் பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களை அகற்றும் பணிகளில் சுகாதார பணியாளர்கள் ஈடுபட்டனர். தேர்தல் விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளதை அடுத்து புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை வருவாய்த்துறையினர் பூட்டி சீல் வைத்தனர். மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பறக்கும் படையினர் கண்காணிப்பு பணிகளை தொடங்கியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் தேதி வெளியானதை அடுத்து புதுச்சேரியில் பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு நடைபெற்றது. முக்கிய சாலைகள் வழியாக சென்று காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவ படையினர் அணிவகுப்பில் ஈடுபட்டனர்.